அனைவருக்கும் வணக்கம் masters. Echoes of the soul. ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப அருமையா இருக்கு நமக்கு வந்துட்டு. இந்த புத்தகத்துக்குள்ள மீண்டும் பயணம் செய்யலாம். நேத்து அவங்க சொன்னாங்க அடுத்து ஆஸ்ட்ரல் வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆஸ்ட்ரல் வேர்ல்டு, இந்த உலகத்துக்கு வந்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம். ஸோ இது எல்லாருக்குமே இயல்பா இருக்கு. அதை பத்தி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். There is no death, only a change of worlds அப்படின்னு சொல்லிட்டு சீஃப் செட்டல் அப்படிங்கிறவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது மரணம் அப்படிங்கிறது இல்லவே இல்லை, உலகங்கள் மட்டும்தான் மாறுது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நம்ம என்ன ஆகுறோம், இறந்து இந்த உடல் இறக்குதே தவிர நாம இறக்குறது கிடையாது. இந்த உலகத்துல இருந்து இன்னொரு உலகத்துக்கு நாம போறோம். சோ இருக்கும் இடம் உலகம் மாறுமே தவிர இறப்பு அப்படிங்கிறது இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு. ஒரு முறை என்ன பண்றாங்க அப்படின்னா, எக்கோபோடின் வந்துட்டு அவங்களுக்கு ஆஸ்ட்ரல் வேர்ல்டு பத்திய புக்கெல்லாம் நிறைய படிச்சிருக்காங்க. அவங்க இறந்து போனவங்க கிட்டயும் பேசுறாங்க இல்லையா? ஸோ அவங்க மூலமா அந்த ஆஸ்ட்ரல் வேர்ல்டு எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க தெரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா சுயமா அவங்களுக்கு அந்த அனுபவம் இல்லை. ஒரு நாள் தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு அந்த எண்ணம் வருது, நாம அந்த ஆஸ்ட்ரல் வேர்ல்டை போய் பார்க்கணும், நாம பார்த்தா நேரடியா அனுபவத்தை அடைஞ்சா அது எப்படி இருக்கும், அதை நாம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. சரி, ஓகே, அந்த எண்ணத்தை வந்துட்டு கடவுள்கிட்ட சொல்வாங்க வந்துட்டு, அதாவது நான் வந்துட்டு அந்த ஆஸ்ட்ரல் உலகத்தை பார்க்கணும், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஓகே, நான் சொல்லிட்டு இதுக்கு மேல அதுக்கான நேரம் காலம் வரும்போது இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுவாங்க அவங்க வந்துட்டு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாம கூட செய்யணும். நமக்கு வந்துட்டு இப்ப நிறைய விஷயங்களை நாம கேட்கிறோம். இப்ப நாம கேட்கிற விஷயங்களை கேட்கும் போதே நமக்கு வந்துட்டு அதை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு கூட வரும், எல்லாருக்குமே வரும். வந்துட்டு அதுவும் தியான அனுபவங்கள் கேட்கும்போது எல்லாருக்கும் ஆசையா இருக்கும் அது வந்துட்டு. ஆனா அதுக்கு எப்படியெல்லாம் நம்ம தயாராகணும் அப்படிங்கறத கூட போக போக நிறைய சொல்றாங்க அவங்க வந்துட்டு. அப்படி நம்மளை நாம தயார்படுத்திக்கணும். அந்த தகுதிகளை நாம வளர்த்துக்கிட்டா ஆட்டோமேட்டிக்கா அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியதுதான் இங்க இருக்கிறது எல்லாமே. சோ அவங்க இதை நினைச்சிட்டு நினைக்கிறாங்க, அதை சொல்லிட்டு விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் கழிச்சு நீல் அப்படிங்கிறவங்க அவங்க ஃப்ரெண்ட் ஒருத்தர் அங்க வராங்க. வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுற மாதிரி இருக்கு. என்னது இது, யார் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பி பார்க்கும்போது அங்க ஒரு ஏஞ்சல் இருப்பாங்க. அவங்க வந்துட்டு நீ வேற உலகத்தை பார்க்கணும்னு சொல்லியிருக்கு இல்லையா, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்போ எப்படி அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது ஆனா அந்த உடல் அங்க இருக்கு, உன்னை மட்டும்தான் நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதாவது விழிப்புணர்வோட தியானம்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்துட்டு விழிப்புணர்வோட அங்க அவங்க போறாங்க. ஆனா நீ போயிட்டு வர்ற வரைக்கும் இந்த உடலுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க தம்பி மைக்கேலை போன் பண்ணி வர சொல்றாங்க. நீலுக்கு சொல்லி மைக்கேலை கூப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. மைக்கேல் அங்க வந்த பின்னாடி சொல்றாங்க, நம்ம ட்ரம்ஸ் வாசிக்கிற அந்த சிறுவன் நாம பார்த்தோம் இல்லையா ஃபர்ஸ்ட்ல. சோ அந்த தம்பியை வர சொல்லிட்டு, இதே போல நான் வந்துட்டு ஆஸ்ட்ரல் வேர்ல்டுக்கு போறேன், அங்க பாக்குறதுக்காக போறேன், என்னுடைய உடலை நீ பத்திரமா பாத்துக்கோ, எந்த இதுவும் இல்லாம பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி நான் பாத்துக்கிறேன், நீ பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு மைக்கேல் சொன்ன உடனே அந்த ஏஞ்சல் கூட இவங்க போறாங்க. போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அங்க வந்துட்டு ஒரு சுரங்கம் மாதிரி இருக்கும். சுரங்கம் மாதிரி இருந்து அந்த சுரங்கத்துக்குள்ள போறாங்க. இந்த சுரங்கத்தை வந்துட்டு நிறைய பேருக்கு அவங்க வந்துட்டு ஆன்மாக்கள் கிட்ட பேசும்போது இதை வந்துட்டு கேள்விப்பட்டிருக்காங்க. அந்த சுரங்கத்துக்குள்ள போகும்போது நிறைய ஆன்மாக்கள் அங்க இருப்பாங்களாம். நிறைய சோல்ஸ் அங்க காத்துட்டு இருப்பாங்க. யாருக்காக காத்துட்டு இருக்காங்கன்னா, இங்க இறந்துட்டு வருவாங்க இல்லையா, அந்த சோலுக்காக அவங்க எல்லாருமே காத்துட்டு இருப்பாங்க. அவங்க யார் அப்படின்னா அவங்களுடைய முன்னோர்கள் எல்லாருமே அங்க இருப்பாங்க. இங்க இருந்து வர்றவங்கள இன்வைட் பண்ணி கூட்டிட்டு போகிறதுக்காக, welcome பண்றதுக்காக அங்க காத்துட்டு இருப்பாங்க. நிறைய பேர் இருப்பாங்க அந்த இடத்துல, நிறைய ஆன்மாக்கள் அந்த இடத்துல இருக்கும். அந்த சுரங்கத்துக்குள்ளார பயணம் செய்துட்டே போகும்போது அந்த சுரங்கத்தின் முடிவுல வந்து அவ்வளவு பெரிய ஒரு வெளிச்சம் இருக்கு. அந்த வெளிச்சம் எப்படின்னா கண்ணை கூசுது, அந்த அளவுக்கு வெளிச்சமா இருக்கு. அவ்வளவு ஒளி, அந்த ஒளி நிறைய சூரியன்கள் போட்ட மாதிரி அவ்வளவு ஒரு ஒளி பிரகாசம் அங்க அவங்களுக்கு தெரியுது. சோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் மாஸ்டர்ஸ் நிறைய பேருக்கு வரும். நம்ம பிஎஸ்எஸ்எம்ல வந்துட்டு மாஸ்டர்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க, தியானத்துல வந்துட்டு ஏதோ ஒரு சுரங்கத்துக்குள்ள போற மாதிரி அனுபவம். இந்த சுரங்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த பூமிக்கும் அடுத்து இருக்கிற ஆஸ்ட்ரல் வேர்ல்ட்ஸுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பாதை இது வந்துட்டு. இந்த பாதையை தாண்டி தான் நாம அந்த ஆஸ்ட்ரல் வேர்ல்டுக்குள்ள போறோம். அப்படி போகிறது தான் இந்த பாதை. இதுல வந்துட்டு நம்மளுக்கு நிறைய கைடன்ஸ் இருக்கும். அங்க வந்துட்டு எப்படி போகணும் அப்படிங்கிறத நம்ம கிட்ட இருந்து அவங்க அந்த இடத்த தாண்டி கூட்டிட்டு போவாங்க. எப்பயுமே வந்துட்டு இறக்கும் போது சாதாரணமா நோய்வாய்ப்பட்டோ எப்படி சாதாரணமா இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களுடைய முன்னோர்கள் வந்துட்டு அவங்க கிட்ட இருந்து அவங்கள கூட்டிட்டு போவாங்க. ஆக்சுவலா வந்துட்டு இங்க சோல்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது லாஸ்டா அவங்க எந்த பர்த் எடுத்திருக்காங்களோ அதுல எந்த உருவத்தோட இருக்காங்களோ அந்த உருவத்தோடயே அங்க இருப்பாங்க. இது நாம அடுத்து வர்றவங்க நாம பாக்குறதுக்காக அவங்க கொடுக்குற உருவங்கள். இது வந்துட்டு நியர் லாஸ்ட் அவங்க எடுத்த அந்த பர்த்தோட உருவத்தோடயே அங்க அவங்க இருப்பாங்க வந்துட்டு. அப்பதான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக. சோ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம கிட்ட இருப்பாங்க. நம்மளுக்கு அந்த நேரம் வருது, இறக்க போறோம் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் வந்துட்டு நம்ம கிட்ட வெயிட் பண்ணி பத்திரமா நம்மள கைட் பண்ணி கூட்டிட்டு போவாங்க.
ஒருவேளை ஆக்சிடென்டா ஆகி அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அந்த நேரத்துல கொஞ்சம் தாமதமாகுமா அவங்க வரத்துக்கு வந்துட்டு. நான் ஜஸ்ட் அப்பா நடக்கிற ஆக்சிடென்ட் இல்லையா அது வந்துட்டு. ஸோ சில நிமிடங்கள் அங்க வந்துட்டு தாமதமாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கோ சொல்றாங்க வந்துட்டு. இயல்பா இருக்கும்போது அவங்க கிட்டேயே இருந்து அவங்கள கூட்டிட்டு போவாங்க. இது ரொம்ப அழகா இருக்கும் மாஸ்டர்ஸ், அவங்க கிட்ட இருந்து அவங்கள கூட்டிட்டு போகிறது அப்படிங்கிறது. ஸோ அந்த சுரங்கத்தின் வழியா நிறைய பேர் காத்துட்டு இருப்பாங்க, யார் எப்ப வராங்களோ அவங்கள கூட்டிட்டு போகிறதுக்காக. அந்த சுரங்கத்தின் முடிவுல என்ன இருக்குன்னு சொன்ன ஒரு பெரிய வெளிச்சம், ஒரு ஒளி அவங்களுக்கு தெரியுது. 1000 சூரியன்கள் சேர்த்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு ஒளியை அவங்க பாக்குறாங்க. அங்க இருந்து என்ன பண்றாங்கன்னா அந்த ஒளி உள்ளாரையே அவங்க பயணம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஏஞ்சல் இருக்காங்க இல்லையா கூட அவங்களுக்கு, அவங்க கூட்டிட்டு போறாங்க அவங்கள வந்துட்டு. கொஞ்ச தூரம் போகும்போது அந்த கற்களை ஒரு ஊர், அழகான ஒரு சின்ன வில்லேஜ் அவங்களுக்கு தெரியுது. அந்த வில்லேஜ்ல எப்படி இருக்கு பாதைகள் எல்லாம் அப்படின்னா, இந்த கற்கள் அடுக்கி வச்சிருந்தா எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு பாதையில இவங்க போயிட்டு இருப்பாங்க வந்துட்டு. எப்படி நடந்து போறாங்களான்னா இல்ல, அதாவது மிதந்துதான் போறாங்க மாஸ்டர்ஸ் அவங்க. சோ அப்படி அந்த பாதைகள் அப்படி இருக்கும். அப்படி போகும்போது தூரத்துல இவங்க எக்கோவுடைய பாட்டி தெரியுறாங்க. அவங்க பாட்டி அங்க இருப்பாங்க. பாட்டி பக்கத்துல அவங்க பாட்டியோட ஃப்ரெண்ட் இருப்பாங்க. இவங்க அங்க போகும்போதே அந்த பாட்டியோட ஃப்ரெண்டு கேட்பாங்க, என்ன நீ உன்னுடைய பேத்தி வரான்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லையே எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு எக்கோ இருந்துட்டு, இல்ல இல்ல நான் இறந்துட்டு வரல, நான் பாக்குறதுக்காக வந்திருக்கேன், அஸ்ட்ரல் வேர்ல்டு எப்படி இருக்கும்ன்றத பாக்குறதுக்காக நான் வந்திருக்கேன், நான் இறக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி எப்படி இருப்பாங்கன்னா, முகம் அவ்வளவு தேஜஸோட இருக்குமா, அவ்வளவு அழகா இருப்பாங்க. வயதான அந்த சுருக்கங்கள் எதுவுமே அவங்க முகத்துல இருக்காது. ஆரோக்கியமா இருப்பாங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருப்பாங்களாம் அவங்க வந்துட்டு. சோ அப்படி இருந்தாங்க. அவங்க கிட்ட இருந்து பேசிட்டு என்ன பண்றாங்க, அதுக்கு அடுத்து வந்துட்டு இன்னொரு ஏஞ்சல் வந்துட்டு அவங்கள கூட்டிட்டு போறாங்க அடுத்து போகிற பகுதிக்கு. இது வரைக்கும் ஒரு ஏஞ்சல் அவங்க கூட வந்தாங்க, அதுக்கப்புறம் இருக்கிற பகுதிக்கு கூட்டிட்டு போகிறதுக்கு இன்னொரு ஏஞ்சல் வந்துட்டு அவங்கள கூட்டிட்டு போவாங்க. அப்படி கூட்டிட்டு போகும்போது அவங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு வேற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த இடம் எப்படி இருக்குன்னா பிங்க் கலர்ல இருக்கும். அந்த இடம் முழுக்க பிங்க் கலர், அதாவது பிங்க் கலர் ஆறா அதை சுத்தி இருக்கும். அந்த இடத்த சுத்தி பிங்க் கலர் ஆறா இருக்கும். அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போனா ஒரு பில்டிங் தெரியுது. அது பார்த்தா உள்ளார பார்க்கும்போது ஹாஸ்பிட்டல் மாதிரி தெரியுது. பெட்டு, அதுல பேஷண்ட் எல்லாருமே தெரியுறாங்க அவங்களுக்கு வந்துட்டு. அதை பார்க்கும்போது ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி இருந்தா கூட நம்ம பூமியில இருக்கிற ஹாஸ்பிட்டல் மாதிரி இருக்காது. அங்க மருந்துகளோ உபகரணங்களோ எதுவுமே இருக்காது. அங்க வந்துட்டு டாக்டர்ஸ், நர்ஸ் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா ஹெல்பர்ஸ் இருப்பாங்க. ஹெல்பர்ஸ் மீன்ஸ் அவங்களுக்கு கைட் பண்ற மாஸ்டர்ஸ்.
அவங்கதான் அங்க இருப்பாங்க. ஒவ்வொருத்தரையும் அவங்க வந்துட்டு பார்த்துப்பாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும், அதாவது ஏன் அவங்க இருக்காங்க, ஏன் அந்த இடத்துல அப்படிப்பட்ட ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு அப்படின்னா எதுக்காக இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா நாம கவனிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த ஹாஸ்பிட்டல் வந்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? அங்க வந்துட்டு எப்படிப்பட்டவங்க இருப்பாங்கன்னா, இறந்துட்ட உடனே அந்த உடல் நம்ம கிட்ட இல்லை அப்படிங்கிறதுல வந்துட்டு கொஞ்சம் பயந்துருவாங்க எல்லாருமே வந்துட்டு. பயந்துட்டு நாம என்ன ஆவோம், ஓகே நாம என்ன ஆவோம், எப்படி இருப்போமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயம் இருக்கு இல்லையா, அந்த பயந்து போயிருக்கிறவங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல இருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்டு இருப்பாங்க இல்லையா, நோய்வாய்ப்பட்டு இறந்துருவாங்க. அவங்க நிறைய மருந்துகள் உபயோகப்படுத்தி இருப்பாங்க. நமக்கு தெரியும் இல்ல, ஹாஸ்பிட்டல்ல இருந்தோம் அப்படின்னா அது வரைக்கும் அந்த ஹாஸ்பிட்டல் எவ்வளவு மருந்துகள் எவ்வளவு கெமிக்கல் இருக்கோ அவ்வளவையும் வந்துட்டு அங்கே யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால வந்துட்டு இங்க போகும்போது கூட அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அந்த மருந்து சாப்பிடணும், அந்த மாத்திரை சாப்பிடணும், அது சாப்பிட்டா தானே நான் நல்லா இருப்பேன், இல்லைன்னா நான் என்ன ஆயிடுவேனோ எப்படி ஆயிடுவேனோ, அந்த கலக்கம் அவங்களுக்குள்ள இருக்குமா. சோ அப்படிப்பட்டவங்க கூட அந்த இடத்துல இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நான் இறந்துட்டேன் அப்படிங்கிறத வந்துட்டு அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு சின்ன ஏஜ்ல இறக்குறாங்க அப்படின்னா, இன்னும் என்னுடைய வேலைகள் இருக்கே, என்னுடைய மனைவி இருக்காங்க, என்னுடைய குழந்தைகள் இருக்காங்க, இல்லைன்னா என்னுடைய அப்பா அம்மா இருக்காங்க, நான் வந்துட்டு தப்பா இந்த முடிவை எடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க இல்லையா, இவங்க எல்லாருமே வந்துட்டு அங்க இருப்பாங்க. தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு பார்ட்டே அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்குமா வந்துட்டு. அவங்களுக்குள்ள நிறைய குற்ற உணர்வு இருக்கும். ஐயோ நான் தவறா இந்த வேலை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள என்ன இருக்கும், குற்ற உணர்வு அதிகமா இருக்கும். இல்ல மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்குள்ள அந்த மயக்கம் இருக்குமா, அந்த மயக்கம் அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க அதை எடுத்துக்கிட்டு இருக்கிறதால அந்த சோல் கூட அது எஃபெக்ட் ஆகுதான். அது வந்துட்டு அந்த மயக்கத்திலேயே இருக்குமா வந்துட்டு. இந்த தூக்க மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இறக்கும்போது அவங்க படும் அவஸ்தைகள் இருக்கு இல்லையா. சோ அங்க போன பின்னாடி கூட அப்படிப்பட்ட ஃபீல்லையே அவங்க இருப்பாங்க. நான் இது சாப்பிட்டதால எனக்கு இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நோய்வாய்ப்பட்டவங்க எல்லாருமே எப்படி இருப்பாங்க அப்படின்னா, என்னுடைய ஹார்ட் ப்ராப்ளம் அப்படின்னா என்னுடைய ஹார்ட்ல இன்னும் அந்த ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. இல்ல லங்ஸ்ல ப்ராப்ளம் இருக்கு, இல்ல கேன்சரால ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அங்க போன பின்னாடி கூட அவங்களுக்கு அதே ஃபீல் இருக்குமா. அதனாலதான் அந்த ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, கைட் பண்றாங்க. இங்க வந்துட்டு உனக்கு உடல் தேவையில்லை, இங்க நீ வந்துட்டு அப்படியே இருக்கலாம், இங்க உடலுக்கு வேலையே கிடையாது, உடலே கிடையாது, ஆகையால உனக்கு வலிகளும் கிடையாது அப்படிங்கிறத ஒவ்வொருத்தருக்கும் புரிய வைக்க முயற்சிப்பாங்க. அவங்கதான் ஹெல்பிங் மாஸ்டர்ஸ். நம்மளுக்கு அங்க இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி ஹெல்ப் பண்றவங்க தான் நம்மளுக்கு எப்படி இருப்பாங்க அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச முகங்களா இருப்பாங்களாம். அப்பதான் நாம சீக்கிரமா அந்த சைலண்ட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுக்கு தெரிஞ்ச பழக்கப்பட்ட முகங்கள் கூட அங்க நம்ம கிட்ட வந்துட்டு பேசுவாங்க.
ஸோ அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம கிட்ட வந்து பேசி நம்மள அந்த உலகத்திற்கு நம்மள பழக்கப்படுத்துவாங்க. இது கொஞ்சம் காலம் கூட ஆயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த உலகத்தை பழகிக்கிறதுக்கு. ஏன்னா இந்த பூமியில இருந்த மாதிரியே அங்கேயும் நம்ம உணர்வுகள் அங்கேயும் அப்படியே இருக்கிறதால கொஞ்சம் காலம் கூட ஆயிடலாம் அந்த உலகத்துக்கு பழகிறதுக்காக. இப்படி நிறைய அடுக்குகள், நிறைய ஸ்டெப்ஸ், அதாவது நிறைய ரூம்ஸ், நிறைய மாடிகள் அந்த இடத்துல இருக்கு வந்துட்டு. ஆனா எல்லாத்தையும் அவங்க போய் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாத்தையும் இதையே நம்ம பார்த்துட்டு இருந்தா அந்த உலகத்தை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மட்டும் அதை பார்த்துட்டு அந்த பில்டிங் விட்டுட்டு அவங்க வெளியே வராங்க. வெளியே வரும்போது பார்த்தா நிறைய பேர் அந்த இடத்துல உட்காந்துட்டு கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பிங்க் கலர் ஆரா இருக்கு இல்லையா, சோ அந்த எனர்ஜிஸ அவங்க வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது தனக்குள்ள நிரப்பிக்கிட்டு இருப்பாங்க. அதனால கண்ணை மூடி உக்காந்துட்டு இருப்பாங்க. சோ நாம கண்ணை மூடி உக்காந்துட்டு இருந்தா எப்படி இருப்போம்? நம்ம நல்ல எனர்ஜிஸை நம்ம எடுத்துக்க முடியும். இதைத்தான் அங்கேயும் அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாருமே அப்படி உக்காந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த ஏஞ்சல் வந்துட்டு இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. வேற ஒரு பாதையில திரும்ப அவங்க பயணம் அப்படியே தொடருது. அதே வேர்ல்டுல அவங்க தொடர்ந்து போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா மலைகள் வந்துட்டு அசையும், அதாவது அசையும் மலைகள் இருக்கும், பசுமையான மரங்கள், செடிகள், பள்ளத்தாக்குகள் இருக்கும். அது மட்டும் இல்லாது புற்கள் அழகா பாக்குறதுக்கு வந்துட்டு இப்ப நாம பாக்குறோம் இல்லையா, இந்த பசுமை நமக்கு அவ்வளவு அழகா இருக்கும். அந்த பசுமையான பகுதிகளை பார்த்தாலே நமக்கு தெரியாம ஒரு ஆனந்தம் வருது பாருங்க. ஆனா இந்த பசுமையை விட இன்னும் அழகா இருக்குமா அந்த பசுமை வந்துட்டு, அது இன்னும் அந்த கலர் வந்துட்டு இன்னும் அட்ராக்ஷனா இருக்கும். அந்த அட்ராக்ஷனான கலரை நம்ம பார்க்கும் போதே நமக்குள்ள வந்துட்டு ஒரு மகிழ்ச்சி வரும், ஒரு உற்சாகம் பிறக்கும். அதுல வந்துட்டு ஒரு ஆனந்தத்தை முழுமையா நம்மளால அனுபவிக்க முடியும். அந்த அளவுக்கு கலர், அந்த கிரீனரிஸ் வந்துட்டு அவ்வளவு அழகா இருக்கும். பூக்கள் எல்லாம் வந்துட்டு அங்க இருக்கிற பூக்களோட கலர்ஸ் கூட வந்துட்டு அவ்வளவு அட்ராக்ஷனா இருக்குமா. நம்ம பார்க்கிற கலர்களை விட இன்னும் ஆழ்ந்து இன்னும் தெளிவா அவ்வளவு அருமையான கலர்ஸா அங்க இருக்கும். அங்க இருக்கிற மலர்கள் எல்லாமே வந்துட்டு இங்க நாம பாக்குற மாதிரி நீரோடைகள், நதிகள் எல்லாமே இருக்கும் அங்க வந்துட்டு. அது எல்லாமே பார்த்து அதை தாண்டி போயிட்டே இருப்பாங்க வந்துட்டு. அந்த மலர்களுடைய வண்ணங்கள் மட்டும் கிடையாது, அது எப்படி இருக்கும்னா அந்த ஃப்ளவர்ஸ் வந்துட்டு ரொம்ப மென்மையா இருக்குமா, மென்மையா இருக்கும், ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும் பாக்குறதுக்கு. அதுல இருந்து வர்ற ஸ்மெல் வந்துட்டு அவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கும், அவ்வளவு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குமா அந்த மலர்கள் வந்துட்டு. ரொம்ப வித்தியாசமான அந்த இடத்த தாண்டி போயிட்டே இருப்பாங்க. இன்னும் போக போக அங்க வந்துட்டு ஒரு நல்ல பெரிய தூண்கள், ஒரு மைதானத்துல பெரிய பெரிய தூண்கள் தெரியும். அந்த தூண்கள் எப்படி இருக்குன்னா கோல்டன் கலர், ஒயிட் கலர், எப்படி கலர்ஸ்ல இருக்குமா அந்த தூண்கள் வந்துட்டு. அது வந்துட்டு அந்த தூண்கள் இருக்கு, ஜன்னல்கள் இருக்கு. ஆனா வந்துட்டு கதவுகளும் இருக்கு. ஆனா வந்துட்டு எதிலுமே கண்ணாடிகள் பொருத்தப்படலை. சோ நம்ம கண்ணாடி இங்க யூஸ் பண்றோம், அங்க இல்லை அப்படின்றத அவங்க அங்க மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான் வந்துட்டு. சோ அங்க எதுவுமே கண்ணாடிகள் கிடையாது. அழகா இந்த தூண்கள் இதுதான் இருக்கும், இதை போல இருக்கும். அங்க இருந்து நிறைய மாஸ்டர்ஸ் வந்து வெளியே போறதும் வர்றதுமா இருப்பாங்க. அது என்ன இடம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கோ அவங்க கேட்கும்போது அந்த ஏஞ்சல்ஸ் சொல்றாங்க, இது பூமியில இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ற ஏஞ்சல்ஸ் இந்த இடத்துல இருப்பாங்க. இவங்க வந்துட்டு நேரடியா பூமிக்கு போயிட்டு யாருக்கு என்ன உதவி வேணுமோ அதை செய்துட்டு வருவாங்க. அப்படிப்பட்ட ஏஞ்சல்ஸ் இந்த இடத்துல இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த பத்தி சொல்றாங்க. அப்ப கீழே இருந்து யாரோ ஒருத்தர் குரல் கொடுக்கிற மாதிரி இருக்கும். யாருன்னா அவங்க தம்பி மைக்கேல் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய குரல் கேட்குமா. என்னன்னு ஒரு நல்ல இசை வந்துட்டு இருக்கு பாரு, அதை நீ அந்த இசை எங்க வருதோ அதை கவனின்னு சொல்லிட்டு மைக்கேல் சொல்றது கேட்கும். அப்படின்னா நல்லா யோசனை பண்ணி பாருங்க மாஸ்டர்ஸ், அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இவங்க வந்துட்டு போயிட்டு பாத்துட்டு இருக்காங்க, அவரு கீழே இருந்தே பாத்துட்டு இருக்காரு எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சோ அந்த நல்ல இசை கேட்கிற இடத்த நீ போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மைக்கேல் சொன்ன உடனே அப்பதான் அவங்க கவனிக்கிறாங்க, அந்த இசை வந்துட்டு இருக்கிற வழியை பாக்குறாங்க. சோ அந்த இடத்துக்கு அந்த ஏஞ்சல் கூட்டிட்டு போறாங்க. அங்க போகும்போது அந்த இடம் எப்படி இருக்கு அப்படின்னா நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் அங்க இருக்கு வந்துட்டு. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாமே வந்துட்டு வித்தியாசமா இருக்கு, புதுசா இருக்கு. ஆனா இசை ஒலிச்சிட்டு இருக்கு. ஒரு ரேடியோ ஸ்டேஷன் மாதிரி இருக்குமாங்க. பாடுறவங்க பாடிட்டு இருக்காங்க, பாட்டு எழுதுறவங்க இருக்கிறாங்க, மியூசிக் போடுறவங்க இருக்கிறாங்க. இப்படி நிறைய பேர் அந்த இடத்துல இருக்காங்க, நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு வந்துட்டு. ஆனா எல்லாமே சேர்ந்து ஒலிக்கிறதால அதை இவங்களால புரிஞ்சிக்க முடியல. இப்படி இருந்தா எப்படி அப்படின்னு சொல்லும்போது அந்த ஏஞ்சல்ஸ் சொல்றாங்க, இல்ல இந்த இடத்துல வந்துட்டு நிறைய இசைக்கருவிகள் இருக்கு, யாருக்கு எது வேணுமோ அவங்க அதை நினைச்சாங்க அப்படின்னா அந்த ஒரு இசை மட்டுமே அவங்களுக்கு கேட்கும். அதை அவங்க கனெக்ட் பண்ணிட்டு அந்த இசையை அவங்க கத்துக்கலாம், கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏஞ்சல் சொல்றாங்க. அந்த இசை உலகத்துக்குள்ள நிறைய இசை கத்துக்கு விருப்பம் உள்ளவங்க அந்த இடத்துக்கு போயிட்டு இசைய கத்துப்பாங்க. அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஃபேமஸான, அதாவது இடத்துல இருக்கிற ஒரு ஃபேமஸான சிங்கர் ஒருத்தரை பாக்குறாங்களா அவங்க வந்துட்டு. இவர் ஃபேமஸான ஒருத்தர் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கும்போது ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவர்கிட்ட பேசும்போது ஆமா நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் நீங்க அடுத்து போகல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு அவர் சொல்வாரு, இல்ல எனக்கு வந்துட்டு பூமியில வந்துட்டு என்ன புகழ்ந்து என்ன நினைச்சிட்டு இருக்கிற சோல்ஸ் நிறைய இருக்கு இல்லையா, அவங்க என்ன நினைக்கிற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஏன் வந்துட்டு போக மாட்டேன்றாங்கன்னா எர்த்துல அவங்க ரொம்ப நினைச்சிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. அதாவது ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, என்னுடைய பாடல்கள் வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் இந்த இடத்த விட்டு போகல அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அப்ப திரும்ப ஏஞ்சல் கிட்ட அவங்க பேசுறாங்க. அப்படின்னா இவங்க இங்கேயே இருந்துருவாங்களா அப்படின்னா இல்ல, இந்த இடத்துல நிறைய பகுதிகள் இருக்கு. அதாவது நிறைய துறைகள், நம்ம எப்படி சொல்றோமோ நிறைய துறைகள் அங்கேயும் இருக்கு. நீங்க எதையெல்லாம் கத்துக்க விரும்புறீங்களோ அதையெல்லாம் நீங்க கத்துக்கலாம். ஆனா அவர் வந்துட்டு என்ன ஆகுறாரு, அதுலயே மயங்கி இருக்கிறதால அவர் அங்கேயே இருக்காரு. அது வேண்டாம்னு நினைச்சிட்டு அடுத்த நிலைக்கு போகணும்னு நினைச்சாங்கன்னா அப்ப அந்த மாஸ்டர்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு கைட் பண்ணி அடுத்த நிலைக்கு கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்ம எந்த அளவுக்கு அட்டாச்மெண்ட் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் மாஸ்டர்ஸ். டிட்டாச்மெண்டோட இருக்கணும்.